கான்வேயோட மாற்றா யாரையுமே நம்ம சிஎஸ்கே உள்ள எடுத்துகிட்டு வர மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் இப்போ கட்டாயமாக ஒரு வீரரை உள்ள எடுத்துகிட்டு வர போகிறாங்க. எந்த மாதிரி வீரரை எடுத்துகிட்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது, யார் எடுத்துகிட்டு வந்தால் நல்லாயிருக்கும், இதை நான் என்ன காரணமாக வந்து சொல்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றியும், நம்ம சிஎஸ்கே கேகேஆருக்கு எதிராக ஒரு செமையான பிளான் ஒன்று வந்து பண்ணி வச்சிருக்காங்க. ரகனேவை வெளியில் அனுப்பிட்டு அந்த இடத்துல சமீர் ரிஸ்வியை வந்து எடுத்துகிட்டு வர போகிறாங்க. அப்படி எடுத்துகிட்டு வர்றதுனால நம்ம சிஎஸ்கேக்கு வந்து ப்ளஸ்ஸாக இருக்குமா, இவரால் அதிரடி ஆட முடியுமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இன்னும் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுக்கலன்னா லைக்கை கொடுத்துருங்க. இப்போதைக்கு எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம ரகனே வந்து ஒரு மோசமான பேட்டிங் வந்து பண்ணிட்டு இருக்காரு, ஒரு மோசமான ஃபார்ம் அவுட்ல இருந்துட்டு இருக்காரு, ஸ்கோர் வந்து ப்ளே பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. போன சீசன்ல ஒரு அதிரடியான கம்பக்கை வந்து கொடுத்திருந்தாலும் இந்த சீசன் மோசமா வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. இப்போ சிஎஸ்கே ஒரு புதிய பிளான் ஒன்று பண்ண போறாங்களாம். கேகேஆருக்கு எதிராக அவரோட இடத்துல சமீர் ரிஸ்விக்கு வந்து வாய்ப்பை கொடுக்க போறாங்க. ஆல்ரெடி பார்த்துருந்தோம், ரெண்டு மேட்ச் வந்து விளையாண்டுருந்தாரு. முதல் மேட்ச்ல ஒரு அதிரடியான சிக்ஸர்ஸ் எல்லாம் வந்து பறக்க விட்டுருந்தாரு. சமீர் ரிஸ்விக்கு மறுபடியும் பிளேயிங் லெவலில் வந்து வாய்ப்பு கிடைக்க போகுது. நம்ம ரஹனேவோட இடத்துல களம் இறக்க போறாங்க. இப்போதைக்கு சமீர் ரிஸ்வி அதிரடியாக வந்து ஆடி கொடுத்துருக்காரு. கிடைச்ச வாய்ப்பை வந்து கச்சிதமாக பயன்படுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பட் இப்போ ரஹனேவோட இடத்துல இறங்குறதுனால நம்ம சிஎஸ்கேக்கு ஏதாட்டும் ப்ளஸ்ஸாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக சொல்லுவேன். அந்த இடத்துல கட்டாயமாக இவரால் வந்து ரன் ரேட்டை வந்து உயர்த்த முடியும். நம்ம டூபே என்ன பண்ணி கொடுக்காரோ அதே போல் இவர் வந்து பண்ணி கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போதைக்கு நம்ம சிஎஸ்கே பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. கேகேஆருக்கு எதிராக இதை மட்டும் செயல்படுத்திட்டாங்க அப்படின்னா தரமான சம்பவம் இருக்குது. ரகனேவை விட அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்த போறாரு நம்ம சமீர் ரிஸ்வி. எனக்கு தெரிஞ்சு தொடர்ந்து இடம் பிடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போதைக்கு கேகேஆருக்கு எதிராக சமீர் ரிஸ்விக்கு ஆடு லெவலில் வாய்ப்பு கிடைச்சா ஒரு தரமான சம்பவம் இருக்குது. கான்வேயோட மாற்றம் யாரையுமே எடுக்க வேணாம், ரச்சன் ரவீந்திரா இருக்காரு போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் இப்போ கட்டாயமாக ஒரு வீரரை எடுத்தாகணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு நம்ம சிஎஸ்கே வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிராக நடந்த மேட்ச் தான். நம்ம பத்திர்னா முஸ்தபிசுர் ரஹ்மான் இல்லை அப்படின்னா பவுலிங்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுச்சு. நம்ம முஸ்தபிசுர் ரஹ்மான் பாதியில் வந்து வெளியேற போறாரு. ஒருவேளை நம்ம பத்திர்னாக்கு வந்து இன்ஜுரி ஏற்பட்டுச்சு, மேட்சஸை வந்து மிஸ் பண்ணார் அப்படின்னா அவரோட பேக்கப்பை எடுத்துகிட்டு வர்றதுக்கு கூட இப்போதைக்கு சிஎஸ்கேவில் ஒரு பவுலர் யாருமே இல்லை. வெளிநாட்டு வீரர்கள் வரிசையில் இவங்க ரெண்டு பேர் தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. பட் இவங்க ரெண்டு பேரும் மிஸ் பண்ணுனா நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. இதன் காரணமாக தான் இப்போ நம்ம கான்வேயோட மாற்றா ஒரு முக்கியமான பவுலரை எடுத்துகிட்டு வர்றது நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு நல்லதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. எந்த மாதிரி வீரரை எடுத்துகிட்டு வந்தால் நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி நம்ம சிஎஸ்கேக்காக விளையாண்டு கொடுத்த ஜோஸ் ஹசல்வுட்டு இவரை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா நம்ம சிஎஸ்கேக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவலில் வந்து தொடர்ந்து இடம் பிடிச்சிருக்காரு. சிஎஸ்கேக்காக நிறைய தரமான சம்பவங்களை வந்து பண்ணியிருக்காரு. அதிக அனுபவம் வாய்ந்த வீரராக இருந்துட்டு இருக்காரு. இப்போதைக்கு ஐபிஎல்ல இருந்து அன்சோல்ட்டாக இருக்காரு. இவர் எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா நம்ம சிஎஸ்கேக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். முஸ்தபிசுர் ரஹ்மான் அது மட்டும் இல்லாமல் பத்திரனா இல்லை அப்படின்னா அந்த இடத்துல இவரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம ரகனேவோட இடத்துல சமீர் ரிஸ்வி ஆட போகிறதா இருக்கட்டும், நம்ம ஜோஸ் ஹசல்வுட்டை சிஎஸ்கே வந்து எடுத்துகிட்டு வருவாங்களா, எடுத்துகிட்டு வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.